வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். இந்த குறளை அடிக்கடி நான் சொல்றதுக்கு காரணம், தெய்வமே உன்னை கைவிட்டாலும் உன்னுடைய முயற்சி உனக்கு வெற்றியை தரும், உனக்கு தமிழாசிரியர் பணியை பெற்றுத்தரும். இப்ப நம்ம காணொலிக்கு போலாம். இந்த காணொலியில Valluvar Vasagar Vattam புதிய பயிற்சி வகுப்பு பதினான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து புதிய பயிற்சி வகுப்பினை தொடங்க இருக்கோம். அதாவது கொஞ்சம் வித்தியாசமா நாங்க பண்ணலான் இருக்கோம். ஃபர்ஸ்ட் திறனாய்வு, நாட்டுப்புறவியல், தமிழோடு தொடர்புடைய பிற துறைகள், இந்த டாபிக்ல இருந்து இந்த வருடத்திற்கான புதிய பயிற்சி வகுப்பினை Valluvar Vasagar Vattam மேற்கொள்கிறது. அதற்கான காரணம் என்னவென்றால், திறனாய்வு, நாட்டுப்புறவியல், தமிழோடு தொடர்புடைய பிற துறைகள், இந்த மூன்று அழகுமே, அதாவது ஆங்கிலத்துல யூனிட்னு சொல்லுவாங்க, இந்த மூன்று அழகுமே போன PG-TRB Tamil சிலபஸ்ல இருந்து முற்றிலும் மாறுபட்ட பாடத்திட்டம். இந்த லாஸ்ட் PG-TRB தமிழ்ல பாத்தீங்கன்னா திறனாய்வு, நாட்டுப்புறவியல், தமிழோடு தொடர்புடைய பிற துறைகள் இந்த மூன்றுமே கிடையாது. கிட்டத்தட்ட இந்த மூன்று புதுசா, அதாவது ஒரு டாபிக்கா இல்ல ஒரு சப் டாபிக்கா சேர்த்தாம தனியாவே ஒரு யூனிட்டாவே கொடுத்திருக்காங்க. திறனாய்வு வந்து அலகு எட்டு, ஒன்பது, பத்து, இந்த மூன்று அலகு புதுசு. எங்க கிட்ட பயிற்சி வகுப்புல சேரக்கூடிய அனைவருக்குமே ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல், அதுவும் இல்லாம டெஸ்ட் மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க், வினா விடை வங்கி எல்லாத்துக்குமே நாங்க ஸ்டார்டிங்லேயே கொடுத்துருவோம். இங்க பாருங்க, இந்த ஸ்டடி மெட்டீரியல் கிட்டத்தட்ட திறனாய்வு, நாட்டுப்புறவியல், தமிழோடு தொடர்புடைய பிற துறைகள் கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பத்தஞ்சு பக்கம் இருக்கும். இது ஃபுல்லுமே கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு பக்கம். ஒண்ணு ஒண்ணும் இந்த திறனாய்வுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சிலபஸ்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க கம்ப்ளீட்டா இந்த சிலபஸ் ஓரியன்டேடு ஃபுல்லுமே எல்லாமே வந்து டிஸ்கிரிப்டிவ் ஃபார்மேட்ல கொடுத்துருக்கோம் சார். எதுவுமே பாயிண்ட் பாயிண்ட் எல்லாம் கிடையாது. நீங்க வேணா டெய்லியுமே கிளாஸ் இருக்கு, ஒரு நாலஞ்சு கிளாஸ் அட்டன் பண்ணி பாருங்க. நான் இந்த மூணு யூனிட்டுமே இன்ச் பை இன்ச் பையா உங்களுக்கு காட்டிடுவேன்.
புரியுதுங்களா? இந்த ஃபர்ஸ்ட் நாள் வந்து உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸ் தான். நீங்க ஃபீஸ் கட்டி படிக்கணும்னாலும் படிக்கலாம். ஒரு கிட்டத்தட்ட பதினாலாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் நாங்கள் ஃப்ரீயாவே போடுவோம். இதுல திறனாய்வு, நாட்டுப்புறவியல், தமிழோடு தொடர்புடைய துறைகள், எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல் கம்ப்ளீட்டா உங்களுக்கு காட்டிடுவோம். அதே மாதிரி இந்த யூனிட்ல வந்து கிட்டத்தட்ட தௌசண்ட் கொஸ்டின்ஸ். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஏன்னா வெற்றி வெற்றிக்கு வழிகாட்டக்கூடிய பகுதி இது. ஏன்னா புதுசா எப்பயுமே நான் போன யூஜிடிஆர்பியில கூட பாத்தீங்கன்னா இந்த இதழியல், நாட்டுப்புறவியல், அப்புறமேலு உங்களுக்கு வந்து கணினி தமிழ், இந்த மாதிரி இதுல இருந்து கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கேள்வியில லாஸ்ட் நூத்தி பத்து அடுத்தது நாற்பது கேள்வி இதுலயே கேட்டாங்க. இப்ப தமிழ்ல வந்து நூத்தி பத்து மதிப்பெண் கிட்டத்தட்ட பத்து யூனிட்ல எட்டு ஒன்பது பத்து இந்த இதே கவர் ஆகுது. கிட்டத்தட்ட தேர்ட்டி பர்சன்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இதுல முப்பது மதிப்பெண் இருக்கு. இதுல நீங்க ஃபுல் தரவா இருந்தா மட்டும்தான் கண்டிப்பா வேலைக்கு போக முடியும். அடிச்சு சொல்றேன் சார், நீங்க வேணா பாருங்க, இந்த பிஜிடிஆர்பி கொஸ்டின் பேப்பரை வேணா எடுத்துக்கங்க. இந்த மூணு யூனிட்லயுமே கம்ப்ளீட் கண்டிப்பா முப்பது கேள்விகள் இருக்கும். அதாவது நான் பெருமைக்காக சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். என்னுடைய வீடியோ கிட்டத்தட்ட P G T R B Tamil, U G T R B Tamil, college T R B தமிழ்னு கிட்டத்தட்ட எழுநூறு எட்நூறு வீடியோ இருக்கு. நீங்க ஃபுல்லா எடுத்து பாருங்க. மேக்சிமம் நாங்க கணித்து சொல்வது அப்படியே வந்திருக்கு, ஒண்ணுமே கிடையாது. இப்ப கூட தமிழ் வளர்ச்சி துறையில லாஸ்ட் வீக்ல ரிசல்ட் விட்டாங்க. எங்க இன்ஸ்டிடியூட்ல இருந்து ஸ்டேட்ல ஃபர்ஸ்ட், ஸ்டேட்ல தேர்டு, ஜெண்டர் டென்ல உமன்ல ஃபர்ஸ்ட், எம்பிசி உமன்ல ஃபர்ஸ்ட், எஸ்சிஏல வந்து ஃபர்ஸ்ட். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேர் வெறும் பதிமூணு போஸ்ட் தான். அதுல ஆறு ஏழு பேர் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருப்பேன். எங்க இன்ஸ்டிடியூட்ல விஜயபாண்டியன்கிற ஒரு வேலைக்கு போவாரு, கனிமொழிங்கிறவங்க வேலைக்கு போவாங்க, ரேவதிங்கிற வேலைக்கு போறவங்க, இவங்கெல்லாம் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு பல தடவை சொல்லியிருக்கேன். அதே மாதிரிதான் யூஜிடிஆர்பியில ஸ்டேட் ஃபர்ஸ்ட் செல்வராஜுங்கிறவர் வருவாருன்னு அவருடைய படத்தை போட்டே காட்டணும். அந்த அளவுக்கு நாங்க சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாமே ஆய்வு பண்ணி துல்லியமா சொல்றதுதான். அதே மாதிரிதான் கட் ஆஃபும் அந்த அடிப்படையில தான் சொல்றேன். இதை நீங்க லூஸ் பண்ணீங்க, ஏன்னா போன பிஜிடிஆர்பி சிலபஸ் படியே படிச்சுக்கலாம் அப்படின்னு இந்த மூணையுமே நீங்க விட்டீங்கன்னா கண்டிப்பா கோட்டை விட்டுருவீங்க. நீங்க வேணா இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாம் முடியட்டும், கொஸ்டின் பேப்பர் வச்சு பாருங்க. நல்லா இந்த வீடியோவை சேவ் பண்ணி பத்து தடவை பாருங்க. எக்ஸாம் வந்த உடனே அந்த கொஸ்டின் பேப்பரை வச்சு பாருங்க. நான் சொல்றது சரியா இல்லைன்னா கேளுங்க. இந்த மூணு யூனிட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து, ஏன்னா கால்ஃபார் வர்றதுக்கு முன்னாடி ஃப்ரீயா நடத்திடலாம். கால்ஃபார் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆகஸ்ட்ல வந்து கால்ஃபார் வரப்போகுதுன்னு ஒரு பேச்சு உழவுது. வருதா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாதுங்க. ஆகஸ்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் வந்துருச்சுன்னா அதுக்கு முன்னாடி கடினமான பாடத்தை பொறுமையா நிதானமா படித்து விட்டு எளிமையான பாடத்துக்கு வந்து போகலாம் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதனால இதுல இருந்து பதினான்கு ஏழு கரெக்டா வரக்கூடிய திங்கட்கிழமை இல்லாம அடுத்த திங்கட்கிழமை பதினான்கு ஏழுல இருந்து ஸ்டார்ட் பண்றோம். உங்களுக்கு இங்க படிக்கணும் அப்படின்னு இருந்தா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் கிட்டத்தட்ட நாலாயிரம் பக்கம் பக்கமா இருக்குங்க சார். ஸ்டடி மெட்டீரியல் மட்டும் ரொம்ப இன் டெப்த். ஒவ்வொரு ஸ்டடி மெட்டீரியலும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நான் ஒண்ணு ஒண்ணும் பல தடவை நான் காட்டியிருக்கேன். வேணும்னா எங்க இதுல வந்து டெய்லியும் எல்லாத்தையுமே வந்து இப்ப நான் என்ன நேட்டிவ் வந்து சேலம், எங்களுடைய ஆபீஸு சென்டரு வீடு எல்லாம் ஒரே இடம்தான். சேலத்துல வந்து அஸ்தம்பட்டி பக்கத்துல சின்ன திருப்பதி, புரியுதுங்களா? அட்ரஸ் கூட நான் சொல்லிடுறேன், ஏன்னா ஃபுல் போஸ்டல் அட்ரஸ் தேவையில்லை. இங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணா என்னுடைய ஸ்டடி மெட்டீரியல் எல்லாத்தையுமே காட்டிடுவேன். டெஸ்ட் மெட்டீரியல் எல்லாமே நீங்க வந்து பார்க்கலாம். தயவு செய்து சிலபஸ் எடுத்துட்டு வந்து inch by inch by check பண்ணிட்டு ஸ்டடி மெட்டீரியல் டெஸ்ட் மெட்டீரியல் பார்த்துட்டு கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணலாம். இல்ல சார் தூரத்துல இருந்து வர முடியாது, ஒன் வீக் நான் கிளாஸ் பார்க்கறேன், பார்த்துட்டு பொறுமையா பிடிச்சிருந்ததுன்னா சேருங்க. புரியுதுங்களா? நான் லோக்கல்ல இன்னைக்கு மட்டும் இன்னைக்கு வந்து சண்டே, இன்னைக்கு மட்டும் கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு பேர் வந்து எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல் டெஸ்ட் மெட்டீரியல் எல்லாத்தையுமே பார்த்துட்டு எல்லாத்துக்குமே அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தேன். எல்லாம் வந்து பார்த்துட்டு வந்து போயிருக்காங்க. சரிங்க, இது வரைக்கும் வந்து எங்களுடைய அச்சீவ்மெண்ட் நான் கரெக்டா நல்லா பாருங்க. இது மேக்சிமம் எல்லாத்துக்கும் தெரியும், புதுசா வீடியோ பார்க்கறவங்களுக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தில இருந்து இது வரைக்கும் பல்வேறு போட்டித் தேர்வு டிஎன்பிஎஸ்சியில இந்து சமய அறநிலைத்துறை அசிஸ்டன்ட் கமிஷனர் லெவல் வரைக்கும், அது இல்லாம யூஜிடிஆர்பி, PG-TRB, Tamil வளர்ச்சித்துறை, இது எல்லாமே வந்து பார்க்கும்போது அஞ்சு தடவை இந்த அஞ்சு வருஷத்துல பரீட்சையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பரீட்சை தான் நடந்திருக்கும். நான் டிஎன்பிஎஸ்சி சேர்த்து சொல்றேன். இது வரைக்கும் அஞ்சு தடவை ஸ்டேட் ஃபர்ஸ்ட் கொடுத்த இன்ஸ்டிடியூஷன் தான் Valluvar Vasagar Vattam. இது மேக்சிமம் எங்களுக்கு ரெகுலரா பார்க்கறவங்களுக்கு தெரியும். அஞ்சு முதல் ஸ்டேட் ஃபர்ஸ்ட். இது வரைக்கும் பிஜி இப்போ லாஸ்ட் பிஜிடிஆர்பில நாற்பதுக்கு மேல வேலைக்கு அனுப்பிவிட்டுருக்கோம். இந்த யூஜிடிஆர்பில இன்னும் யாருமே அப்பாயின்மெண்ட் வாங்கல. செலெக்ஷன் மட்டும் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு பேர் பக்கமா செலெக்ஷன் ஆயிருக்காங்க. தமிழ் வளர்ச்சி, நான் தமிழ் சம்பந்தப்பட்டது மட்டும் சொல்றேன், ஆறு ஏழு பேர் வந்து ஆயிருக்காங்க. ஆச்சுங்களா? மேக்சிமம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் ஓரியன்ட் தான் எங்களுடைய இன்ஸ்டிடியூட். உங்களுக்கு அட்மிஷன் வேணும் அப்படின்னா பாருங்க, nine zero two five four two zero nine zero five இந்த நம்பர் வந்து கால் பண்ணுங்க. சார் என்னைக்குமே வந்து நான் பல தடவை சொல்றேன் சார், நீங்க எந்த டைம் கூப்பிட்டாலும் நான் தான் ஃபோன் எடுப்பேன். ஃபர்ஸ்ட் நீங்க எப்படி பாடம் நடத்துவீங்க, உங்களுடைய மெட்டீரியல் வந்து எப்படி இருக்கும், சிலபஸ் கவர் பண்ணிருக்குமா, உங்களுடைய கிளாஸ் இருக்கக்கூடிய மெத்தட் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணுங்க சார். புரியுதுங்களா சார்? நான் முழுக்க முழுக்க சொல்றேன், படிக்கிறது வந்து ஈஸியான வேலையெல்லாம் கிடையாது.
நீங்க சும்மா ஒரு நாலஞ்சு இலக்கிய வரலாறு வச்சுக்கிட்டு பிஜிடிஆர்பி பாஸ் பண்ணலான்னா சத்தியமா சொல்றேன் முடியவே முடியாது. நான் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நான் வந்து நான் காலேஜ் டிஆர்பிக்கு போட்ட மாதிரி பிஜிடிஆர்பிக்கு அப்பப்ப போட்டிருக்கேன். ஒரு யூனிட்டுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு புத்தகம் இல்லை அப்படின்னா கண்டிப்பா கிளியர் பண்ண முடியாதுங்க சார். சார் நான் வந்து சும்மா வந்து ஈஸி, சும்மா வந்து ஜஸ்ட் ட்ரை பண்ணா பாஸ் பண்ணி வேலைக்கு போலாங்களா? கிடையாதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் ரிசல்ட் ஓடி எங்ககிட்ட படிச்சு வேலைக்கு போனவங்க எல்லாமே கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் மூணு வருஷம் எங்களுடைய தொடர்ந்து டிராவல் பண்ணுவீங்களாம். இப்ப நான் தான் சொல்றேன் பாத்தீங்களா, இப்ப கனிமொழிங்கிறவங்க விஜய் பாண்டியன்லாம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து எங்ககிட்ட படிக்கிறாங்க. புரியுதுங்களா? இது மேக்சிமம் வந்து எங்களுக்குல வந்து யூடியூப்ல வந்து பாக்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் நான் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, லாங் டிராவல் பண்ணா மட்டும்தான் சக்சஸ் பண்ண முடியும், ஷார்ட் டேர்ம்ல எல்லாம் முடியாது. அதனால எக்ஸாம் வந்து எப்படி பாத்தீங்கன்னா நவம்பர் டிசம்பர்ல தான் நடக்கும். கிட்டத்தட்ட ஆறு மாசம் டைமிங் இருக்கு. ஜாயின் பண்ணும் அப்படின்னு நினைச்சா இந்த வருஷம் நம்ம கண்டிப்பா தமிழாசிரியரா வேலைக்கு போகணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்க முடிவை மாத்திக்காதீங்க. கண்டிப்பா Valluvar Vasagar Vattam உங்களுக்கு வந்து வழிகாட்டும். இதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து ஜட்ஜ் பண்ணுங்க நீங்க. அதனாலதான் நான் சொல்றேன், என்னையே நீங்க வந்து ஜட்ஜ் பண்ணிட்டு வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாமே டிரான்ஸ்பரண்ட். கிட்டத்தட்ட எங்களுடைய இதுல ஆபீஸ்ல கிட்டத்தட்ட எல்லா புத்தகமும் கிட்டத்தட்ட நூத்தம்பது புத்தகத்துக்கு மேல நான் வச்சிருக்கேன். இந்த சிலபஸ் ஓரியன்டேடு நான் வந்து நூத்தம்பது புக்கும் நான் உங்களை படிக்க சொல்ல கிடையாது. எப்ப வேணாலும் வந்து ஒவ்வொரு யூனிட்டுக்கும் எந்தெந்த புக்கு படிக்கலாம் சார். நீங்க சேருங்க சேராதிருங்க அது ரெண்டாவது விஷயம். நீங்க எந்த டைம் வந்தீங்கனாலும், ஏன்னா யூடியூப்ல நான் எல்லா புத்தகத்தையும் எடுத்து உங்களோட காட்ட முடியாது. வந்தீங்கன்னா ஒரு half an hour one hour spend பண்ணுங்க. தயவு செய்து புத்தகம் இல்லாம படிக்காதீங்க, தப்பு. சும்மா நாலு ஸ்டடி மெட்டீரியல் ஒரு ஒரு நூத்தி ஒரு முந்நூறு நானூறு பக்கத்துக்கு ஒரு மெட்டீரியலை வாங்கிட்டு சும்மா நாலஞ்சு இலக்கிய வளைச்சு படிச்சா வேலைக்கு போக முடியாது. எந்தெந்த யூனிட்டுக்கு என்னென்ன புக்கு படிக்கணும், புரியுதுங்களா? எல்லா புக்கையுமே எடுத்து காட்டி ஆதாரபூர்வமா நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த சிலபஸ்க்கு பாருங்க, இந்த புக்கு இந்த சிலபஸ்க்கு. ஏன்னா என்னதான் யூடியூப்ல போட்டீங்கன்னாலும் புக்கெல்லாம் ஃபுல்லா காட்ட முடியாது, புரியுதுங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து இப்ப மொழி வரலாறுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா திராவிட மொழிகள்னு இருக்கு, அடுத்தது தமிழ் மொழியின் தனித்தன்மை இருக்குது, தமிழ் மொழியின் தொன்மை இருக்குது, கிளைமொழி இருக்குது, உலக செம்மொழிகள் இருக்கு, பண்பாடு புதைப்பொருள் ஆராய்ச்சி இருக்குது, பண்பாட்டு பரவல் இருக்கு. இத்தனை டாபிக்கையும் மேக்சிமம் தனித்தனி புக் இருக்கு. இப்ப புதைபொருள் ஆய்வு பண்பாட்டு பரவலுக்கும் திராவிட மொழிகள் இருக்கக்கூடிய புத்தகத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து தொல்லியல் ரிலேட்டடு ஆச்சுங்களா? இப்ப புதைபொருள் ஆய்வு பண்பாட்டு பரவலும் ஃபர்ஸ்ட் யூனிட்ல கொடுத்துட்டு அதுக்கு ரிலேட்டட் தொல்லியல்ல பத்தாவது யூனிட்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஆய்வு மனப்பான்மையோட நீங்க தெரிஞ்சு வந்து புத்தகத்தை வந்து வாங்கணும். எல்லா யூனிட்டுக்குமே புத்தகம் கிட்டத்தட்ட ஒரு யூனிட்டுக்கு குறைந்தபட்சம் அஞ்சு அல்லது ஆறு யூனிட் நான் வந்து ரெஃபர் வந்து பண்றேன். எல்லா புக்கும் நான் உங்களை வந்து எங்க இதுல வந்து சேர்ந்து படிக்க சொல்ல கிடையாது சார், உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். தயவு செய்து புத்தகம் இல்லாம படிக்காதீங்க, புரியுதுங்களா?
மெட்டீரியலை வச்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியாது. இப்ப நாங்க வந்து ஏன் கொடுக்குறோம்னா, எங்ககிட்ட படிக்கிறவங்களுக்கு எல்லாமே கிட்டத்தட்ட நாலாயிரம் பக்கம். அதுவும் நான் சொல்லி கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியும். நான் ஓப்பனா சொல்றேன், எல்லா இடத்துலையும் வாங்கி வச்சுக்கிட்டு பூஜை பண்ணுவோம். நாங்க வந்து என்னன்னா இந்த மெட்டீரியலை கொடுத்தோம்னா இதுல கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பத்தஞ்சு பக்கத்தையும் வதிக்கு வதி நாங்க நடத்துவோம். திறனாய்வு ஃபர்ஸ்ட் நடத்திட்டு, நாட்டுப்புறவியல் நடத்திட்டு, அடுத்துட்டு தமிழோடு தொடர்புடைய துறைகள் இருக்குது பாத்தீங்களா, இதுல நடத்துவோம். அடுத்தது வந்து கணினி வழி தமிழ் நடத்துவோம், இணைய தமிழ் நடத்துவோம், அறிவியல் அறிவியல் தமிழ் நடத்துவோம், திரைப்படம் நடத்துவோம், வானொலி நடத்துவோம், கடைசியா வந்து தொல்லியல். அந்த தொல்லியல் மட்டும் படிக்கக்கூடாதுங்க. தொல்லியல்ல வந்து சப்டாபிக் இருக்குது, கல்வெட்டியல், நாணயவியல், சுவடியல் எல்லாமே சேர்ந்து படிக்கணும். வெறும் தொல்லியல்னா சும்மா இருபது இருபத்தஞ்சு பக்கம் தொல்லியல் மட்டும். இப்ப லேட்டஸ்டா வரக்கூடிய இலக்கிய வரலாறு ஒரு நாலஞ்சு இலக்கிய வரலாறு தொல்லியலை பத்தி போட்டிருக்காங்க. ஆனா அது பத்தாது, தனியா வச்சு நாங்க படிக்கணும். புரியுதுங்களா? அதெல்லாம் ஏற்கனவே பல யூடியூப்ல வீடியோல வந்து போட்டிருக்கேன். நீங்க நேரில் வாங்க, நீங்க வேலைக்கு போகணும்னா நேரில் வாங்க சார், கண்டிப்பா உங்களுக்கு வந்து நாங்க வந்து ஹெல்ப் பண்றேன். புரியுதுங்களா? இதுதான் என்னுடைய phone number nine zero two five four two zero nine zero. எந்த டைம் வேணாலும் என்கிட்ட பேசலாம். நான் தான் கிளாஸ் எடுப்பேன், நான் தான் டவுட் கிளியரன்ஸ் பண்ணுவேன், நான் தான் ஃபீஸ் சொல்லுவேன், எல்லாமே நானே வந்து மோனோவா எல்லாமே செயல்படுறது, கிளாஸ் எடுக்கிறது எல்லாமே. அதனால உங்களுக்கு எந்த தயக்கமும் இருக்காது. எந்த டைம் வேணாலும் என்கிட்ட ஃப்ரீயா நீங்க வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். திரும்ப திரும்ப சொல்றேங்க, எங்களுடைய புதிய பயிற்சி வகுப்புல நாங்க ஏன் திறனாய்வு தொடங்குறோம், ஏன் நாட்டுப்புறவியல் தொடங்குறோம்னா, ரொம்ப நான் உண்மையா சொல்ல போனா நான் கால கல்லூரியில படிக்கும்போது இதெல்லாம் நான் படிச்சதே இல்லை. நான் ஓப்பனா சொல்றேன். நான் கிட்டத்தட்ட திறனாய்வுக்கு மட்டும் சொல்லட்டுங்களா, தீசு நடராஜன், அரங்க சுப்பையா, ஞானசம்பந்தன் இலக்கிய கலை சம்பந்தப்பட்டது, இலக்கிய இதுல அதுலயே சொல்றேன் பாருங்க, தீசு நடராஜன், ஆசா ஞானசம்பந்தன், இது தீசு நடராஜன் சொல்லிட்டேன், அரங்க சுப்பையா. அடுத்தது வந்து மூவாவது இலக்கிய கலை, இலக்கிய திறன், இலக்கிய ஆராய்ச்சி, இலக்கிய மரபுன்னு நாலு புத்தகம் இருக்கு. அப்புறமேலு வந்து பாலச்சந்திரன் இருக்கு. அப்புறம் மதுசா விமலானந்தம் வந்து திறனாய்வு வந்து ஒரு புக்கு வந்து எழுதியிருக்கிறாரு ஆச்சுங்களா. இது இல்லாம பஞ்சாங்கம்ங்கிறது எழுதியிருக்கிறாரு, மணவாளன் எழுதியிருக்காரு, குளோரியா சுந்தரமதி எழுதியிருக்காங்க. கிட்டத்தட்ட நானே பத்து புக்கு வச்சிருக்கேன். இது இல்லாம உள்ள போய் பாத்தீங்கன்னா மானுடவியல் இருக்குது, பக்தோச்சல பாரதி இருக்குது, தனஞ்சய இனவரவியல் இருக்கு. இதெல்லாம் சிலபஸில் இருக்கு. நீங்க வெறும் திறனாய்வு மட்டும் கிடையாது, வெறும் திறனாய்வினுடைய முறைகள் இருக்கு, திறனாய்வினுடைய அணுகுமுறைகள் இருக்கு. அது இல்லாம பெண்ணியம் இருக்குது, தலித்தியம் இருக்குது, நவீனத்துவம் இருக்குது, பின்னவீனத்துவம் இருக்குது, அமைப்பியல் இருக்குது, பின் அமைப்பியல் இருக்குது, இத்தனையும் இருக்கு. இத்தனையும் படிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இது முழுமையா படிச்சாதான் நீங்க, நான் தான் சொல்றேனே, ஒரு இந்த திறனாய்வுல மட்டும் பத்தில் நான் பன்னெண்டு கேட்கலாம். நான் டோட்டலா முப்பது யூனிட் முப்பது மதிப்பெண் கொடுத்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு வந்து வெற்றி தோல்வியை வந்து உண்டாக்கும். புரியுதுங்களா? எத்தனை டாபிக்குமே நான் வந்து சொல்லிட்டேன். நான் தான் சொல்றேன், திறனாய்வுன்னு எடுத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு புத்தகம் இருக்கு. அத்தனை புத்தகமும் வாங்க, நான் நேர்லயே காட்டுறேன்.
இது எல்லாம் படிச்சீங்கன்னா தான் நீங்க அதுல இருந்து எடுக்க முடியும். அதே மாதிரி அப்படிதான் நாட்டுப்புறவியல்ல ஐயா சக்திவேல் ஐயா புக் இருக்கு, சாவே சுப்பிரமணியன் இருக்கு, சண்முக சுந்தரம் இருக்குது, லூர்துசாமி இருக்கு, ஆறு ராமநாதன் இருக்குது, நம்ம இவரு இலக்கண வரலாறு எழுதினாரே அவருடைய புக் இருக்கு, அப்புறம் மூவை அரவிந்தன் புக் இருக்கு, இன்னும் சில ஆத்தர் புக் இருக்கு. ஆனா மெயினா வந்து சக்திவேல், சண்முக சுந்தரம், சாவே சுப்பிரமணியம், இந்த இது இல்லாம அந்த டாபிக் எல்லாமே உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய கதை பாடல்கள், தெருக்கூத்து எல்லாமே வந்து கவர் ஆகும். அதே மாதிரிதான் இதழியலுக்கு நீங்க யூஜிடிஆர்பியில சொன்ன போது அந்த ரெண்டு புத்தகம் படிச்சீங்கனாலும் போதும். இந்த இருந்தாலும் புதுசாலாம் சில புத்தகங்கள்லாம் வந்திருக்கு, எல்லாம் வாங்க தெளிவா வந்து காட்டுறோம். அப்படி இல்லையா, நேரில் வர முடியலையா, பதினாலு எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க சார். டெலிகிராம்ல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க, யாருமே கிளாஸ் அட்டன் பண்றது இல்லை. உங்களுக்கு பதினாலாம் தேதி கிளாஸ் பார்க்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஒரு வாரம் உங்களுக்கு ஃப்ரீயா நான் வந்து சொல்லித்தரோம். பிடிச்சிருந்ததுன்னா ஃபீஸ் கட்டிட்டு ஜாயின் பண்ணுங்க. அதே திரும்பி திரும்பி சொல்றேன், என்கிட்ட படிக்கிற எல்லாத்துக்கிட்டையுமே study material free, test material கிட்டத்தட்ட டெஸ்ட் மெட்டீரியலே ஒரு பஞ்ச் இருக்கும், இதை விட பெருசு. அது நான் பல தடவை யூடியூப்ல காட்டியிருக்கேன். கண்டிப்பா Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். பல பேர்த்துக்கு வழிகாட்டியிருக்கு, சரித்திரம் படிச்சிருக்கு, பூகோளம் படிச்சிருக்கு, எல்லாமே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதனால சும்மா சும்மா ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டும் என்பது வெறும் வாய்ச்சொல் கிடையாது, இது மந்திர சொல். புரியுதுங்களா? அதனால கண்டிப்பா எங்ககிட்ட வந்து படிச்சீங்கன்னா நீங்க வேலையோட வீட்டுக்கு போகலாம். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு தடவை சொல்லிக்கிறேங்க, தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்விருத்த கூலி தரும், எப்பொருள் யாதி ஆய்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நன்றி, வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.